Hi friends, வணக்கம். இன்று நாம் சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ், அதாவது எளிய நிகழ்காலம் பற்றி அறிந்து கொள்வோம். Welcome to Tamil to Hindi Express. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ், எளிய நிகழ்காலம், அதாவது எளிய நிகழ்கால் வாக்கியங்கள் பொருளின் பாலினம் மற்றும் எண்ணுக்கு ஏற்ப வினை சொல்லுடன் தா, தே அல்லது தீ என்ற பின்னோட்டுகளை சேர்ப்பதன் மூலம் உருவாக்கப்படுகின்றன. ஸோ ஹிந்தில எளிய நிகழ்கால் வாக்கியங்கள் சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் எப்படி ஃபார்ம் பண்றதுன்னா, சென்டென்ஸ்ல இருக்கிற சப்ஜெக்ட் பொருள், அந்த பொருளோட ஜெண்டர் அதாவது பாலினம், அண்ட் நம்பர் அதாவது சிங்குலரா இருக்கா ப்ளூரலா இருக்கா. ஸோ அதை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணுவோம். அந்த என்ன டிசைட் பண்ணுவோம்னா, அந்த சென்டென்ஸ்ல இருக்கிற வேர்ப் வினை சொல்லோட தா சேர்க்க போறோமா, தே சேர்க்க போறோமா அல்லது தீ சேர்க்க போறோமா. எங்க சேர்க்க போறோம், அது கடைசியில பின்னோட்டுகளை சேர்ப்பதன் மூலம் உருவாக்கப்படுகின்றன. ஸோ சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் ஹிந்தியில எப்படி ஃபார்ம் பண்றோம்னா, அந்த சென்டென்ஸ்ல இருக்கிற வேர்ப், ஓகேங்களா, வினை சொல்லுடன் நம்ம சஃபிக்ஸா, அதாவது கடைசியில தா, தே அல்லது தி ஆட் பண்ணி எளிய நிகழ்கால வாக்கியங்கள் ஃபார்ம் பண்றோம். சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ் எளிய நிகழ்கால வாக்கியங்கள் ஹிந்தியில எப்படி முடிகிறது, எப்படி எண்ட் ஆகுது? So simple present tense sentences ends with हूँ, हो, है and हैं. எளிய நிகழ்கால வாக்கியங்கள் ஹூ, ஹோ, ஹே மற்றும் ஹே உடன் முடிகிறது. இங்க ஹிந்தியில எளிய நிகழ்காலம் வாக்கியங்கள் எப்படி ஃபார்ம் பண்றது, அதுக்கான ரூல்ஸ் டேபிளர் ஃபார்ம்ல மென்ஷன் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். சப்ஜெக்ட் எழுவாய், வேர்ப் ரூட் வினைச்சொல், மாஸ்குலின் சஃபிக்ஸ் ஆண்பால் பின்னோட்டு, ஃபெமினைன் சஃபிக்ஸ் பெண்பால் பின்னோட்டு, பிரசன்ட் டென்ஸ் நிகழ்காலம். முதலாவது பொருள் நான், ஹிந்தியில மே. இங்க வினைச்சொல் உதாரணத்துக்கு ஜான் எடுத்திருக்கேன். ஜானா இங்கிலீஷ்ல கோ, தமிழ்ல போ. இந்த பொருள் ஆணா இருந்தா, ஆண் பாலா இருந்தா வினை சொல்ல தானே ஆட் பண்ணணும்.
பெண்பால இருந்தா தீன்னு ஆட் பண்ணணும். அப்புறம் இந்த வாக்கியம் எப்படி முடிகிறதுனா ஹூல முடிகிறது. ஸோ இது எப்படி வரும்? मैं जाता हूँ. मैं जा प्लस ती, मैं जाती हूँ. சரிங்களா? அடுத்தது நீ, யூ, ஹிந்தியில தும், தும். ஸோ அதே எக்ஸாம்பிள் உதாரணம் எடுத்திருக்கேன். ஜா. ஆண்பாலா இருந்தா தே. ஸோ ஜா பிளஸ் தே. பெண் பால்னா தி. ஜா பிளஸ் தி ஜாதி. இந்த வாக்கியம் எப்படி முடியும்? ஹோல முடிகிறது. சரிங்களா? ஸோ தும் ஜாத்தே ஹோ, தும் ஜாதி ஹோ. அடுத்தது he, she, இவன், இவள் ஹிந்தியில யஹ், அவன், அவள் ஹிந்தியில வஹ. இது, அது, இது யஹ, அது வஹ. சரிங்களா? ஸோ வாக்கியத்தில் இந்த he, she, சரிங்களா? இவன் இருந்தா ஜாத்தா ஹே, இவள் இருந்தா யஹ ஜாதி ஹே, அவன் வஹ ஜாத்தா ஹே, அவள் வஹ ஜாதி ஹே. இது யஹ ஜாத்தா ஹே. பெண்பால்னா இது யஹ ஜாதி ஹே. அது வஹ ஜாத்தா ஹே. வஹ பெண்பால்னா ஜாதி ஹே. இப்போ உங்களுக்கு இங்கே கன்ஃபியூஷனாக இருக்கும், ஆனால் இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் நான் அடுத்த ஸ்லைட்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அது படிக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது நாங்கள் இங்கிலீஷ்ல வி, ஹிந்தில ஹம். நாங்கள் ஹம், நீங்கள் ஆப். சரிங்களா? ஸோ ரெண்டுத்துக்குமே சேம் ரூல் அப்ளை ஆகுது. ஹம் ப்ளூரல் இல்லைங்களா? ஸோ ஜா தே, ப்ளூரல்ல தா தே ஆயிடும். ஹம் ஜாத்தே ஹே. ஆண்பாலா இருந்தா அந்த ஹம் நாங்கள், அந்த நாங்கள்ல ஆண்பாலா இருந்தா ஜாத்தி ஹே, பெண்பாலா இருந்தா ஹம் ஜாத்தி ஹே. அந்த நாங்கள்ல மேல் ஃபீமேல், சரிங்களா? ஆண்பால் பெண்பால் ரெண்டுமே இருந்தா நம்ம மாஸ்குலின்க்கு என்ன யூஸ் பண்றோமோ அதை யூஸ் பண்ணலாம். ஸோ புரியுதா உங்களுக்கு? மாஸ்குலின்க்கு நம்ம என்ன யூஸ் பண்றோமோ, என்ன சஃபிக்ஸ் யூஸ் பண்றோமோ அதே வந்து நம்ம மிக்ஸ்டா இருந்தா யூஸ் பண்ணணும். மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே இருந்தா. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை மென்ஷன் பண்ணுங்க, நான் அதுக்கு ரிப்ளை பண்றேன். அடுத்தது ஆப். ஸோ நீங்கள் ஆப், ஆப் ஜாத்தே ஹேன், ஆப் ஜாத்தி ஹேன். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா ஹே என் ஆட் ஆகுது. ஸோ ஹேன்னு சொல்லக்கூடாது, ஹேன் இல்லை, ஆன் சவுண்ட் வரணும், ஹே. போன ஸ்லைட்ல நம்ம என்ன பார்த்தோம்? இங்க பார்த்தீங்களா, இங்க வந்து சிங்குலரா இருக்கு. இவன், இவள், அவன், அவள், யஹ, வஹ. சிங்குலரா இருக்கும் போது ப்ரெசன்ட் டென்ஸ்க்கு இண்டிகேட்டர், அதாவது சென்டென்ஸ் எப்படி எண்ட் ஆகும்னா ஹேல் ஆகும். இதுல என் இல்லை பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? ஹே. ப்ளூரல் எல்லாம் ப்ளூரல், சரிங்களா? ப்ளூரல்ல இருக்கிறதெல்லாம் சென்டென்சஸ், வாக்கியங்கள் எப்படி எண்ட் ஆகும், எப்படி முடியும்? ஹே, ஹேன்னு சொல்லக்கூடாது, ஆ சவுண்ட் வரணும் மூக்கில், ஆ ஹே. அடுத்தது இவர், அவர், he, she. இவருக்கு ஏ, அவர் வே.
These இந்த, ஏ those அந்த, வே. ஸோ இந்த இவர், அவர், இந்த, அந்த ரெண்டுத்துக்குமே ஒரே ரூல் தான் அப்ளை ஆகும். ஸோ இங்கே ஆண் பால்னா ஜாத்தே, ஏ இவர், இவருக்கு ஏ, ஏ ஜாத்தே ஹே. ஃபீமேல் பெண் பாலா இருந்தா ஏ ஜாத்தி ஹே. அவர் வே, அவருக்கு வே, வே ஜாத்தே ஹே. பெண்பால் வே ஜாத்தி ஹே. ஸோ இங்கே நோட் பண்ணுங்க, பாருங்க. ப்ளூரலாக இருக்கும் போது நாங்கள், நீங்கள், சென்டென்ஸ் எப்படி முடிகிறது, வாக்கியம் எப்படி முடிகிறது? ஹே. அதே மாதிரி நம்ம அவர், இவர், அவர் ப்ளூரல், சரிங்களா? These, those ரெண்டுத்துக்குமே வாக்கியம் எப்படி எண்ட் ஆகுது? ஹே, சரிங்களா? ஸோ இந்த ஹே ரெண்டு இடத்துல வருது, சரிங்களா? நாங்கள், நீங்கள், அப்புறம் அவர், இவர்.
இப்போ நாம் எளிய நிகழ்கால வாக்கியங்கள் எப்போது பயன்படுத்துகிறோம் என்று பார்ப்போம்.
முதலாவது ரூட்டீன் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் ஹேபிட்ஸ், வழக்கமான செயல்பாடுகள் மற்றும் பழக்க வழக்கங்கள். ஹிந்தில நியமித் கிரியாயே ஆர் ஆதத்தி. ஸோ முதல் பொருள் நம்ம அந்த டேபிளர் ஃபார்ம்ல பார்த்தோம் இல்லையா, அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் உதாரணங்கள் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ முதலாவது மே, நான். I go to temple every day. நான் தினமும் கோவிலுக்கு செல்வேன். ஹிந்தில मैं रोज मंदिर जाता हूँ. இங்க ஐ மே, எவ்ரிடே ரோஜ், டெம்பிள் மந்திர்,
கோ ஜாத்தா ஹூம். இங்க வினைச்சொல் நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்? ஜா. ஸோ மேஸ்குலினா இருந்தா, ஆண் பாலா இருந்தா இங்க தா வரணும் இல்லைங்களா? ஸோ அதனால மே ரோஜ் மந்திர் ஜாத்தா ஹூம். I go to temple every day. நான் தினமும் கோவிலுக்கு செல்வேன். பெண் பாலா இருந்தா ஜால தீ ஆட் பண்ணணும். ஜாத்தி ஹூம். मैं रोज मंदिर जाती हूँ. मैं रोज मंदिर जाती हूँ. நான் मैं தினமும் ரோஸ் கோவிலுக்கு மந்திர் செல்வேன் ஜாத்தா ஹூம். அடுத்தது நீ ஹிந்தில தும். நீ தும். Do you go to temple every day? நீ தினமும் கோவிலுக்கு செல்கிறாயா? ஹிந்தில கியா தும் ரோஜ் மந்திர் ஜாத்தே ஹோ? இந்த சென்டென்ஸ்ல முன்னாடி கியா இருக்கு அப்படின்னா நம்ம வந்து கேள்வி கேட்குறோம். இன்னா நீ அப்படின்னு, இன்னா நீ தினமும் கோவிலுக்கு செல்கிறாயா அப்படின்னு. ஸோ கியா தும் ரோஜ் மந்திர் ஜாத்தே ஹோ. ஸோ இங்க பாருங்க, நம்ம தும் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ தும் யூஸ் பண்ணும்போது அந்த வாக்கியம் எப்படி எண்ட் ஆகுது, எப்படி முடிகிறது? ஹோ. சரிங்களா? தும் ஹோ. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? மே யூஸ் பண்ணோம். மே எப்படி எண்ட் ஆகுது? இந்த சென்டென்ஸ் எப்படி எண்ட் ஆகுது? மே ஊ. சரிங்களா? மே ஊ. இங்க தும் ஹோ, தும் ஹோ. அடுத்தது வி, நாங்கள் ஹிந்தில ஹம். ஹம். We go to temple every day. நாங்கள் தினமும் கோவிலுக்கு செல்வோம். ஹம் ரோஜ் மந்திர் ஜாத்தே हैं. நாங்கள் ஹம் தினமும் ரோஜ் கோவிலுக்கு மந்திர் செல்வோம் ஜாத்தே हैं. ஸோ ஆண் பாலா இருந்தா அந்த நாங்கள்ல எல்லாருமே ஆண் பால் ஆணா இருந்தா நம்ம இந்த வினைச்சொல் ஜால தேன் ஆட் பண்ணிடுறோம். சரிங்களா? ஜாத்தே. அப்புறம் எப்படி எண்ட் பண்றோம்? ப்ளூரல் இல்லையா, நாங்கள் நிறைய பேர் இருக்கோம். ஸோ அதனால ஹே ஹே ஹம் நாங்கள், ஹம் தினமும் ரோஜ் கோவிலுக்கு மந்திர் செல்வோம் ஜாத்தே ஹே. அதே நாங்கள்ல எல்லாருமே பெண்ணா இருந்தா ஹம் ரோஜ் மந்திர் ஜா பிளஸ் தி ஜாத்தி ஹே. சரிங்களா? இப்போ இந்த நாங்கள் தினமும் கோவிலுக்கு செல்வோம், இதுல ஆண் பெண் ரெண்டு பேருமே இருந்தா நம்ம என்ன பண்ணலாம்? மாஸ்குலின்க்கு நம்ம சஃபிக்ஸ் யூஸ் பண்றோம்ல, தே, இதுவே யூஸ் பண்ணிடலாம். ஸோ ஆண் பிளஸ் பெண் ரெண்டு பேருமே இருந்தா நம்ம என்ன சொல்லலாம்? ஹம் ரோஜ் மந்திர் ஜாத்தே ஹே. சரிங்களா? அடுத்தது he she. இந்த he she க்ளோஸா இருக்கும்போது, பக்கத்துல இருக்கும்போது, சரிங்களா, அருகில், இன்ஃபார்மல் முறைசாரா. அப்போ நம்ம தமிழ்ல இவன் இவள்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம ஹிந்தியில யஹன்னு சொல்லணும். பக்கத்துல இருக்கும்போது யஹன்னு சொல்லணும். இன்ஃபார்மலா இருக்கும்போது, முறைசாரா இருக்கும்போது யஹன்னு சொல்லணும். ஸோ இங்க எக்ஸாம்பிள் உதாரணம் பார்க்கலாம். He or she goes to the temple every day. இவன் தினமும் கோவிலுக்கு செல்கிறான். இது ஆண்பால். यह रोज मंदिर जाता है. ஆனா यह रोज मंदिर जाता है. यह रोज मंदिर जाता है. இவன் யஹ தினமும் ரோஜ் கோவிலுக்கு மந்திர் செல்கிறான். ஜா பிளஸ் தா ஜாத்தா ஹே. பெண்பால் இவள் தினமும் கோவிலுக்கு செல்கிறாள். இவள் யஹ தினமும் ரோஜ் கோவிலுக்கு மந்திர் செல்கிறாள். ஜா பிளஸ் தி ஜாதி ஹே. ஸோ எப்படி எண்ட் ஆகுது? HAI ஹே. यह रोज मंदिर जाती है. அடுத்தது he she இவர் ஹிந்தில ஏ.
சரிங்களா? ஸோ முறையான அல்லது மரியாதை, அப்புறம் க்ளோஸாக இருக்கும் போது அருகில், formal or respect and close, முறையான ஆர் மரியாதை அண்ட் அருகில் ஏன்னு சொல்கிறோம் நம்ம ஹிந்தியில். இங்கே இன்ஃபார்மலாக இருக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? முறைசாராக்கு யஹன்னு சொல்கிறோம், முறையான ஏன்னு சொல்லுவோம் அருகில் இருக்கும்போது. ஸோ சென்டென்ஸ் பார்க்கலாம். He or she goes to the temple every day. இவர் தினமும் கோவிலுக்கு செல்கிறார். ஸோ ஹிந்தில ये रोज मंदिर जाते हैं. இவர் ஏ தினமும் ரோஜ் கோவிலுக்கு மந்திர் செல்கிறார். ஜாத்தே ஹே ஆண்பாலா இருந்தா ये रोज मंदिर जाते हैं, जा प्लस ते, जा प्लस ते. பெண்பாலா இருந்தா ये रोज मंदिर जाती हैं. ஸோ யஹ யூஸ் பண்ணும்போது இன்ஃபார்மலா இருக்கும் போது the sentence ends with வாக்கியம் எப்படி முடிகிறது? ஹே, ஹே, HAI ஹே. முறையான மரியாதை ஃபார்மலா இருக்கும் போது ஏ யூஸ் பண்ணும்போது சென்டென்ஸ் எண்ட்ஸ் வித் ஹே. எப்படி முடிகிறது? HAIN ஹே. ये रोज मंदिर जाते हैं, ये रोज मंदिर जाती हैं. அடுத்தது he, she அவன் அவள் ஹிந்தியில வஹ. ஸோ he, she இன்ஃபார்மலாக இருக்கும்போது அண்ட் தொலைவில் இருக்கும்போது ஃபார், இன்ஃபார்மல் அண்ட் ஃபார், முறைசாரா அண்ட் தொலைவில். So he, she goes to the temple every day. அவன் தினமும் கோவிலுக்கு செல்கிறான். वह रोज मंदिर जाता है. वह रोज मंदिर जाता है. செல்கிறான் அவன், தா ஜால தா ஆட் பண்ணும். ஸோ வஹ ரோஜ் மந்திர் ஜாத்தா ஹே. முறை சாரா இல்லையா, அதனால ஹேல எண்ட் ஆகுது HAI. இங்க பாத்தீங்களா, அருகிலுக்கு நம்ம யஹ சொல்றோம் அண்ட் எப்படி முடிகிறது சென்டென்ஸ்? ஹே, HAI ஹே. யஹ ரோஜ் மந்திர் ஜாத்தா ஹே. இங்க தொலைவில் இருக்கும்போது இன்ஃபார்மல் முறை சாரா வஹ, வஹ ரோஜ் மந்திர் ஜாத்தா ஹே, ஹே. ஸோ ஆண்பால் அவன், வஹ தினமும் ரோஜ் கோவிலுக்கு மந்திர் செல்கிறான் ஜாத்தா ஹே, வஹ ரோஜ் மந்திர் ஜாத்தா ஹே. அவள் வஹ தினமும் ரோஜ் கோவிலுக்கு மந்திர் செல்கிறாள் जाती है, जा प्लस ती जाती है, वह रोज मंदिर जाती है. அடுத்தது he, she, அவர். இங்க இவர் பார்த்தோம் இல்லையா இந்த இடத்துல. இப்போ அவர். ஸோ அங்க இவருக்கு நம்ம ஏ யூஸ் பண்ணோம் இல்லையா, இங்க வே யூஸ் பண்ணோம். வஹ வே. So formal or respect and far, முறையான ஆர் மரியாதை அண்ட் தொலைவில். He, she goes to the temple every day. அவர் தினமும் கோவிலுக்கு செல்கிறார். அவர் வே, தினமும் ரோஜ், கோவிலுக்கு மந்திர் செல்கிறார் ஜாத்தே ஹே. ஸோ இங்க நோட் பண்ணுங்க, அவர் வரும்போது நம்ம ஜால மாஸ்குலின் ஆண் பாலுக்கு என்ன யூஸ் பண்றோம்? தே ஆட் பண்றோம். சரிங்களா? முறையான இருக்கும் போது நம்ம வே யூஸ் பண்றோம் இல்லையா? ஸோ வே யூஸ் பண்ணும்போது ஆண் பாலுக்கு என்ன வரணும்? தே வரணும், ஜா பிளஸ் தே. அதே இங்க பாருங்க, வே இருக்கு இல்லையா? இப்போ முறை சாரா இருக்கும் போது நம்ம இங்க என்ன யூஸ் பண்ணோம்? மாஸ்குலினுக்கு தா யூஸ் பண்ணோம். சரிங்களா? வஹ ரோஜ் மந்திர் ஜாத்தா ஹே, தா யூஸ் பண்றோம். அந்த வஹ வந்து முறையான இருக்கும் போது வேன் ஆயிடுது இல்லையா? ஸோ இங்க வே ரோஜ் மந்திர் ஜாத்தே ஹே, தா வந்து தேவா மாறிடும். பெண் பால்னா வே ரோஜ் மந்திர் ஜாத்தி ஹே. பெண் பால் எல்லா இடத்துல பெண் பால் வந்து பெண் பாலுக்கு தீ தான் வரும். சரிங்களா? பெண் பாலுக்கு பிரச்சனையே இல்லை, ஐ மீன் கன்ஃபியூஷன் இல்லை, தீ வரும். ஆண் பால்ல தான் மாறும். சரிங்களா? சிங்குலரா இருந்தா முறை சாராவா இருந்தா தா வரணும், முறையான இருந்தா தே வரணும். அடுத்தது You, நீங்கள், ஆப், நீங்கள், ஆப். ஃபார்மல் ஒரு ரெஸ்பெக்ட், முறையான மரியாதை. Do you go to temple every day? நீங்கள் தினமும் கோவிலுக்கு செல்கிறீர்களா? கேள்வி இல்லையா? ஸோ கியால ஸ்டார்ட் ஆகுது. கியா ஆப் ரோஸ் மந்திர் ஜாத்தே ஹேன்? கியா ஆப் ரோஸ் மந்திர் ஜாத்தே ஹேன்? நீங்கள் ஆப் தினமும் ரோஜ் கோவிலுக்கு செல்கிறீர்களா? மந்திர் ஜாத்தே ஹேன். ஆன்னா ஜா பிளஸ் தே ஜாத்தே ஹேன். பெண் क्या आप रोज मंदिर जाती हैं? जा प्लस ती जाती हैं. क्या आप रोज मंदिर जाती हैं? அடுத்தது தீஸ், இந்த ஹிந்தில ஏ, இந்த ஏ. These girls boys go to temple every day. இந்த பெண்கள் சிறுவர்கள் தினமும் கோவிலுக்கு செல்கிறார்கள். இந்த பெண்கள் ஏ லடுக்கியா, இந்த சிறுவர்கள் ஏ லடுக்கே. தினமும் ரோஜ் கோவிலுக்கு மந்திர் செல்கிறார்கள். जाते और जाते हैं, जाती और जाते हैं. லடுக்கியானா பெண்களுக்கு ஜாத்தி வரும், லடுக்கே ஆண்களுக்கு ஜாத்தே வரும். ஸோ எப்படி வரும்? ஏ லடுக்கியா ரோஜ் மந்திர் ஜாத்தி ஹேன், ये लड़के रोज मंदिर जाते हैं. ஸோ இங்கே ஏ வந்து ஏ யூஸ் பண்ணும்போது இந்த வாக்கியம் ஹேல எண்ட் ஆகும். அடுத்தது தோஸ், அந்த வே. Those girls boys go to temple every day. அந்த பெண்கள் சிறுவர்கள் தினமும் கோவிலுக்கு செல்கிறார்கள். वे लड़कियां लड़के रोज मंदिर जाती और जाते हैं. அந்த பெண்கள் வே லடுக்கியா தினமும் ரோஸ் கோவிலுக்கு மந்திர் செல்கிறார்கள். ஜாத்தி ஹேன். ஸோ பெண்களுக்கு ஜாத்தி ஹேன். அந்த சிறுவர்கள் வே லடுக்கே தினமும் ரோஸ் கோவிலுக்கு செல்கிறார்கள். மந்திர் मंदिर जाते हैं। वे लड़के रोज मंदिर जाते हैं। वे लड़कियां रोज मंदिर जाती हैं। वे लड़के रोज मंदिर जाते।
அடுத்தது யூனிவர்சல் ட்ரூத், அதாவது உலகளவிய உண்மை சம்பந்தமான வாக்கியங்கள் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கும். ஹிந்தியில சார்வபௌமிக் சத்தியம்.
The sun rises in the east. சூரியன் கிழக்கில் உதிக்கிறது. सूरज पूर्व में उगता है। சூரியன் சூரஜ் கிழக்கில் पूर्व में உதிக்கிறது उगता है। The earth revolves around the sun. பூமி சூரியனை சுற்றி வருகிறது. पृथ्वी सूर्य के चारों ओर घूमती है। பூமி பிருத்திவி சூரியனை சுற்றி सूर्य के चारों ओर வருகிறது घूमती है। The earth revolves around the sun. பூமி சூரியனை சுற்றி வருகிறது. பூமி பிருத்திவி சூரியனை சுற்றி வருகிறது. सूर्य के चारों ओर घूमती है। पृथ्वी सूर्य के चारों ओर घूमती है। திட்டமிடப்பட்ட நிகழ்வுகள், நிலையான திட்டங்கள் அல்லது கால அட்டவணைகளுக்கு. உதாரணத்துக்கு, The movie starts at 6:30 PM. படம் மாலை 6:30 மணிக்கு தொடங்குகிறது. फिल्म शाम 6:30 बजे शुरू होती है। படம் ஃபில்ம் மாலை 6:30 மணிக்கு शाम 6:30 बजे தொடங்குகிறது शुरू होती है।
The buses to Madurai runs every half hour from Chennai. சென்னையிலிருந்து மதுரைக்கு ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. चेन्नई से मदुरई के लिए हर आधे घंटे में बस चलती है. சென்னையிலிருந்து சென்னை சே மதுரைக்கு மதுரை के लिए ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் हर आधे घंटे में பேருந்துகள் இயக்கப்படுகின்றன, चलती है.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப லாங்காக இருக்குது, புரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த சாப்டர் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட சப் சாப்டர்ஸ் நான் ரிலீஸ் பண்ண போகிறேன். அங்கே சின்ன சின்ன வீடியோ ரிலீஸ் பண்ணுவேன். அதில் வந்து உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம், தன்யவாத்.